நமக்கு ஒரு சிறந்த கருத்துரையும் மற்ற கலைஞரை பற்றி தெரியாத சில விஷயங்களும் பேச வந்திருக்க நமது மருத்துவர் தமிழினி அவர்களே, ஆமா யாழினி அவர்களே, மன்னிக்கணும் யாழினி அவர்களே, இக்கூட்டத்துக்கு தலைமை ஏற்று நடத்தியிருக்கும் ஆதிமாறன் அவர்களே, செயலாளர் துரை மணி மணிவண்ணன் அவர்களே, இங்க கொழுங்கையிலிருந்து எந்த வித சிரமம் படாமல் வந்திருக்கும் தனலட்சுமி தங்கமணி அவர்களே, பெரியார் வாசகத்துடைய இது பொதுக்குழு உறுப்பினர் ஜெயராமன் அவர்களே, சோமசுந்தரம் அவர்களே, லட்சுமணன் அவர்களே, நம்ம காணொலி மூலமா உலகம் முழுவதும் கொண்டு போக தாமோதரன் அவர்களே, ஆஹ் இந்த தாம்பரம் நகர செயலாளர் மோகன்ராஜ், தாம்பரம் நகர திராவிட கழக தலைவர் லட்சுமிபதி அவர்களே, அதே போல் நமது மகளிர் அணி பொறுப்பாளர்களே, பேரை சொல்லிட்டே போலாம், அனைவரும் வரவேற்றதாக கருதி இந்த கூட்டத்தின் முதல் வாயிலாக நமது பெரியார் வாசகருக்கு தொடர்புடைய தமிழேந்தி அவர்கள் முப்பத்தோராம் தேதி போக்குவரத்து துறையிலிருந்து ஓய்வு பெற்றார், செகண்ட் இன்ஸ்பெக்டர் வந்து ஓய்வு பெற்றார். அவர் நமக்கு ஒரு ஒரு பாட்டி தர்றார். அந்த பாட்டியை முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டு பிறகு பேச்சு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அவரை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, சிறப்பு செய்யணும்னு சொல்லுங்க.
கூப்பிடுங்க.
அவரை கூப்பிட்டு ஒரு தகவல் பேசுங்க ஐயா.
அவருடைய போக்குவரத்து துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அவரை பாராட்டி நமது தாம்பரம் பெரியார் வாசல் சார்பாக பயனாடை அணிவிக்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் முத்தையன் அவர்கள் பயனாடை அணிவிக்கின்றார்.
கொடுக்க வேணாமா?
அங்க பாருங்க, அங்க ஒரு நிமிஷம்.
ம், இது ஐயா.
போல் இந்த கூட்டத்தில் வந்திருக்க பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களையும் வருவார் என்று வரவேற்று இப்பொழுது இந்த கூட்டத்திற்கு தொடக்க உரையாக ஆதிமாறன் அவர்கள் சொற்பொழிவாற்றுவார்.
தாம்பரம் பெரியார் வாசகர் வட்டத்தின் சார்பில் மாதந்தோறும் நாம் நடத்தும் இந்த சொற்பொழிவில் அந்த மகுடத்தில் ஒரு வைரக்கல்லாக நாம் எல்லாம் அடிக்கடி தொலைக்காட்சியிலும் ஊடகங்களிலும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் யாழினி அவர்களுடைய சொற்பொழிவை இந்த மாதம் நாம், அதுவும் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை அழைத்ததை, அதற்காக நான் திராவிட கழகம் தோழர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற துரை மணிவண்ணன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் கோ நாத்திகன் அவர்களே, கருஞ்சட்டை மெழுகுவர்த்திகளே, சமூக ஆர்வலர்களே, பெரியாரிய செயல்பாட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கலைஞரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வளவோ மேடைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு சொன்னாலும் அதற்கு ஈடு இணையே கிடையாது. ஏனென்றால் ஒரு சமூகத்திற்கு தேவையான விஷயங்களை, அது தேவையே, அதாவது முக்கியமாக தேவை, ஆனால் மக்களுக்கு தெரியாது, மக்களுக்கு அது தேவைன்னு தெரியவே தெரியாது. இருந்தாலும் அதை கண்டுபிடித்து அந்த மக்களுக்கு அதை செய்ய வேண்டும் என்று பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையே அமல்படுத்தியவர் கலைஞர் அவர். நான் பல முறை பார்த்துருக்கோம். சமத்துவ நகர் என்பதை யாரும் கேட்கவே இல்லை. இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை போக்க வேண்டும் என்றால் அந்த சமத்துவ பொருள்களால் தான் முடியும் என்ற ஒரே நோக்கில் அவர் கை வச்சார். அதே போல பெரியாருடைய ஆசையான அனைத்து சாதியிலும் அர்ச்சகராகலாம், இந்த ஓட்டு வாங்குறதுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, இதெல்லாம் நாங்கள் கை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனாலும் அதிலும் கை வைத்து அந்த அனைத்து சாதியிலும் அர்ச்சகராகலாம் திட்டத்தை அவங்க கைப்படுத்தணும். பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையே இன்று வரை எதிர்ப்பு இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு அடிகோல் அதெல்லாம். அதே போல ஒரு தாழ்த்தப்பட்டவர் நீதிபதியா இல்லையே என்று பெரியார் அவர்கள் ஒருவர் சொல்லும் பொழுது நமக்கு என்ன வம்புன்னு விட்டுருக்கலாம். எல்லா இடத்திலையும் நாம் பிராமணர்களை ஒழித்து விட்டோம், ஆனால் நீதித்துறையில ஒழிக்க முடியவில்லையே, அவர் வந்து நம்ம ஆளுகிட்ட குனிஞ்சு மேல்வாள் என்று சொல்ல வேண்டும் என்று பெரியார் ஆசைப்பட்ட போது அதையும் நிறைவேற்றிகள் கலைஞர் அவர்கள். இது போன்ற முக்கியமான விஷயங்களை எல்லாம் கலைஞர் அவர்கள் செய்வதை பார்க்கும்போது இன்று இந்த திராவிட மாடல் ஆட்சியாகட்டும், இன்று தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகோடு வழிகாட்டுவதாகட்டும், இதுக்கெல்லாம் காரணம் அண்ணா அவர்கள் கொள்கையா இருந்தாலும் கூட அதை அமல்படுத்தியது, செயல்படுத்தியது கலைஞர் அவர்கள் தான். அந்த கலைஞரை பற்றிய சொற்பொழிவை தான் இன்று நம்முடைய யாழினி அவர்கள் ஆற்ற வந்திருக்கிறார்கள். உங்களைப் போலவே எனக்கும் அது ஆவலாக இருக்கிறேன். அதற்காக ரொம்ப நேரம் எடுத்துக்காம அவங்களை வந்து இந்த சிறப்புரை ஆற்றி தருமாறு அன்போடு அழைக்கிறேன். நீங்க என்ன?
நமது சிறப்பு பேச்சாளர் யாழினி அவர்களுக்கு நமது தனலட்சுமி தங்கமணி நம்ம பொறுப்பாளர் எல்லாம் புத்தகம் அன்பளிப்பு வாங்க, வாங்க. வச்சுட்டு வாங்க. ஏம்மா, வாமா, மகளிர்லாம் வாங்க. இதை போய் எடுத்து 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 போட்டோ எடுத்து.
இருப்பா, இரு, கொஞ்சம் தம்பி, கொஞ்சம் இரு.
என்ன சொல்லிட்டு போறது தெரியாத எழுத போறாங்க,
வாங்க. சரி, அவர்கிட்ட வாங்கி வாங்கிட்டு.
சொல்லிட்டு போகணுமா இவருக்கு? இல்ல தங்கமணி
ராசு ஆர்வத்தை பாராட்டணும்.
அங்க இருந்து வந்துடுங்க.
சரி சரி. இப்போ தாம்பரம் மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் நாகபதி அவர்கள் நமது சிறப்பு பேச்சாளருக்கு பயனாளி அளிக்கின்றார்.
Tamil poetry and Tamil culture இரண்டு புத்தகங்கள்.
இரண்டு புத்தகங்களையும் நம்ம சிறப்பு பேச்சாளருக்கு தங்கமணி அவர்கள், தனலட்சுமி அவர்கள் இப்போ அளிக்கின்றார். சரி, எல்லாம் சீட்ல உட்காந்து. நமது சிறப்பு பேச்சாளர் ஏற்கனவே ஒரு மீட்டிங்கு நம்ம அழைச்சிருந்தோம், ஒரு நூல் திறனாய்வு. ஆனால் நம்மளுடைய இது அந்த நேரத்துல நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத போச்சு, அந்த இது வர முடியாத நிகழ்ச்சி அது. அதை நிட்டு அவங்க மறுபடியும் கூப்பிட்டேன். எல்லாரும் நமக்கு சந்தேகம் வருவாங்களா? நிச்சயமா அந்த தடவை வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அந்த அம்மா கிட்ட நல்லா பேசிட்டேன், வந்துருவாங்க. பொதுக்குழு மீட்டிங் இருக்குது, மதுரையில முடிச்சுட்டு வந்துடுறேன்ட்டாங்க. அதே போல பிபோர் நம்ம முன்னாடி எல்லாம் அவங்க ஒன் ஹவர் பிபோரா வந்துட்டாங்க. நமக்கு யாழினி அவருக்கு தாம்பரம் பெரியார் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது கலைஞர் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி கூட்டமாக அவர்களுடைய தன்னுடைய கருத்துரையை வழங்குவார்கள். ஆ.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு.